ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் 5ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியல் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்வதி வந்து ரோகிணி தான் வந்து தாலியை விற்று பணத்தை வந்து கொடுத்தான்னு சொல்லி சொன்னதை மீனா வந்து முத்துட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஒரே ஆச்சரியமாக இருக்குது, எனக்கு என்னமோ இதில் உள்குத்து இருக்குன்னே தோணிட்டு இருக்கு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, எனக்குமே வந்து ரோகிணி எனக்கு ஏங்க இந்த மாதிரி உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, எப்பவுமே வந்து இந்த பார்லர் அம்மா வந்து மனோஜை தவிர வேறு யாருக்குமே உதவாது. சொல்ல போனால் எங்கள் அம்மாவுக்கு கூட அது நல்லது நினைக்காது. எங்கள் அம்மா தான் அதை வந்து தலைமையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. மனோஜை தவிர வேற யாருமே அதுக்கு வந்து முக்கியம் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ வந்து பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக அது வந்து நகையை விற்று பணத்தை கொடுத்துருக்குன்றதை என்னால் வந்து நம்ப முடியல. இதில் வந்து ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றாரு முத்து. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இப்போது நம்ம ஒரு தப்பு செஞ்சிருந்தாதான் அந்த தப்பு வெளியில் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்கிற பயம் வந்து நம்மளுக்கு இருந்தாதான் அதை எப்படியாவது வந்து மறைக்கிறதுக்கு ஏதாவது வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு திருட்டுத்தனம் தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னே புரியல அப்படின்றாங்க. அட என்ன மீனா நீ, உனக்கு இது கூட தெரியலையா? இப்போது யாராவது ஒரு பொருளை வந்து திருடி இருந்தா தானே அந்த பொருள் வந்து திருட்டு போனது வெளியில் வந்துருச்சு, இப்போ நம்மளை பிடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் மறுபடியும் அதை வந்து திருடின இடத்துலையே திரும்ப வைப்பாங்க இல்லையா? இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் பண்ணும்ல ஸ்கூலில், அந்த மாதிரி தான் இங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இந்த பார்லர் அம்மாக்கும் இந்த பண விஷயத்துக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது. ஆனால் ஆரம்பத்துலேருந்தே இந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்குது. மலேசியாங்குது, அப்பா ஜெயிலில் இருக்குதுன்னு சொல்லுது, திடீர்னு ஒரு மாமாங்காரன் வரான் பணத்தை கொடுக்குறான், மலேசியாலேருந்து பணம் வருதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியே இல்லை, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீ வேணா பாரு, கூடி சீக்கிரமே அந்த பார்லர் அம்மா விஷயத்தில் இருக்கிற அந்த மர்மத்தை நான் கண்டுபிடிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கும் போதே ஒரு கால் வந்து வருது. அந்த கால் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, கனடாலேருந்து அந்த ஜீவா வந்து நான் மறுபடியும் வந்து சென்னை வரேன், ஏர்போர்ட்டுக்கு வந்து பிக்கப் பண்ணுங்கன்ட்டு முத்துவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. முத்து வந்து ஆல்ரெடி வந்து ஜீவாக்கு இவரோட நம்பரை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எப்போனாலும் கால் பண்ணுங்க மேடம், நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அவரோட கார்டை வந்து கொடுத்துருக்கறதுனால இப்போ மறுபடியும் ஜீவா வந்து இந்தியா வந்து வராங்க. ஸோ இந்த பண விஷயம் வந்து இப்போ ஏதாவது வெளியில் வருதா அப்படின்றத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பார்க்கலாம், கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் மீனா வந்து கிச்சனில் இருக்காங்க. அப்போ ஸ்ருதி வந்து வராங்க. பசிக்குதா ஸ்ருதி, உங்களுக்கு நான் ஏதாவது செஞ்சு தரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆம்லேட் எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஸ்ருதி. உங்களுக்கு ஆம்லேட் போட தெரியுமா அப்படின் போது, எனக்கெல்லாம் தெரியாது, இது வந்து ரவி யூஸ் பண்ணுற டெக்னிக்கு, அந்த மாதிரி போடும்போது நல்லாயிருக்கும், அதனால அதே மாதிரி போட்டு கொடுங்களேன் அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கும் போதே ரோகிணி வந்து அங்கே வந்து வராங்க. அப்போது வம்படியாக மீனா வந்து ரோகிணிகிட்ட வந்து ரோகிணி ரொம்ப ரொம்ப thanks Rohini அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ரோகிணி. இல்லை, பார்வதி ஆண்டி வந்து சொன்னாங்க, நீங்கள் தான் வந்து உங்களோட நகையை விற்று அந்த 2 லட்ச ரூபாய் பணத்தை வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் முக்கியமாக நான் வந்து மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காகவே நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு பார்வதி ஆண்டி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ இந்த ஆண்டி வேற ஒரு வளருவாயா இருக்கே, எல்லா விஷயத்தையும் வெளியில சொல்லி சொல்லி வச்சிடுதுன்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு ஒரே ஷாக் ஆயிடுது. ஐயோ இந்த விஷயம் எப்படா வெளியில வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிக்கு ஒரே டவுட் ஆயிடுது, என்னது ரோகிணியாவது மீனாக்கு ஹெல்ப் பண்றதாவது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரோகிணியோட முகத்துல வர ரியாக்ஷன் எல்லாத்தையும் மீனா வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. எனக்காக நீங்கள் வந்து இப்படி ஒரு வேலையை செய்வீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ரோகிணி. தாலியை விற்று என் பிரச்சனையை தீர்க்கணுன்றதுக்காக நீங்கள் வந்து பணத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ இந்த ஆண்டி வந்து சொன்ன வார்த்தை மாறாமல் அப்படியே சொல்லி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொன்னதும் உடனே ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, என்னது ரோகிணி வந்து நகையை விற்று பணத்தை வந்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாங்க அந்த பணம் வந்து திருடு போச்சுல, அந்த பணம் வந்து ரோகிணி தான் வந்து திரும்ப கொடுத்துருக்காங்க, அதுவும் அத்தை வந்து என்னை திட்டக்கூடாதுன்றதுக்காகவே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன ரோகிணி இதை என்னால் நம்பவே முடியலையே, நீங்களா மீனாக்காக இதை செஞ்சீங்க அப்படின்னு ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, நீங்கள் எதுக்கு மீனாக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்? இப்போ வந்து அதை அப்படியே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அவங்களே பணத்தை யார் எடுத்ததுன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, இவ வேற வந்து சிஐடி மாதிரி வந்து துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஸ்ருதி, அதனால வீட்டில் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்துருச்சுல்ல, ஆன்ட்டியும் நிம்மதியே இல்லாமல் இருந்தாங்க, அதனால தான் சரி அந்த பணம் வந்து திரும்ப கிடச்சிருச்சுன்னு சொன்னால் வீட்டில் யாவது ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்ல, அதுக்காக தான் நான் அப்படி செஞ்சேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஆனால் ஸ்ருதிக்கு வந்து ஒரு டவுட் வருது. என்ன ஸ்ருதி யோசிக்கிறீங்க அப்படின்னு மீனா வந்து கேட்கும்போது சம்திங் ஃபிஷ்ஷி அப்படின்றாங்க. அப்படின்னா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவங்க சொல்கிற பதில் வந்து திருப்தியாக இல்லை, ஏன்னா எப்பவுமே வந்து அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இது வரைக்கும் வீட்டில் ஒரு வார்த்தை கூட பேசினதே கிடையாது, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து திட்டு வாங்கக்கூடாது, உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நகையை விற்று பணத்தை கொடுத்துருக்காங்கன்றதை என்னால் வந்து நம்பவே முடியல, அதில் வந்து ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக தான் இவங்க வந்து அந்த பணத்தை வந்து அவங்க கொடுத்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பணம் வந்து திருடு போன விஷயம் வந்து வெளியில தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க அப்படின்ட்டு ஸ்ருதி வந்து சொல்றாங்க. ஆமாங்க இதே தான் வந்து அவருமே சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பணம் வந்து எப்படி காணாம போச்சு அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வேணாமா? இப்ப ரோகிணி வந்து இப்போ அந்த பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா அப்போ உண்மையாவே அந்த பணத்தை வந்து திருடினது யாரு? நான் வந்து பார்வதி ஆண்டி வீட்டுக்கு வந்து போறேன், அங்க வந்து அன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்துட்டு போனாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரிஞ்சாவே யார் பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு ஓரளவு நம்ம வந்து கெஸ் பண்ணிடலாம், இதை வந்து நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியுமே சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் ஸ்ருதி போனதுக்கு அப்புறம் முத்து வந்து வராரு. வந்துட்டு மீனாட்ட வந்து கேட்குறாங்க, என்ன மீனா நான் சொன்ன மாதிரியே வந்து நடந்துக்கிட்டியா பார்லர் மாட்ட அப்படின்னது, ஆமாங்க அவங்கள பார்த்ததுமே நான் வந்து சொன்னேன், thanks சொன்னேன், உடனே அவங்களோட முகம்லாம் அப்படியே மாறி போச்சு, அவங்க வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னதும், தெரியுது, இப்போ வந்து அது ஏதோ ஒரு கள்ளத்தனம் வந்து பண்ணிருக்கு, அந்த விஷயம் வெளியில வராமல் இருக்கிறதுக்காக தான் பணத்தை கொடுத்து சமாளிச்சிருக்கு, விடு மாட்டிடுச்சுல எப்படியாவது வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மனோஜோட கடையை வந்து காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணியெல்லாம் போட வருவாங்கல்ல, அவங்க வந்து உள்ளே வராங்க. என்னது கடைக்கு சாம்பிராணி போட வந்தீங்களா, நல்லா கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படின்றாங்க. இல்லை தம்பி, அதை விட ஒரு முக்கியமான விஷயம், உங்களோட கண் திருஷ்டியை போக்க வந்திருக்கேன் அப்படின்றாங்க. கண் திருஷ்டியா அப்படின்னதும் ஆமாம், புதுசாக கடை திறந்துருக்கீங்க பாருங்க, ஜனங்க கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அதை போக்குறதுக்காக ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கடையில் வச்சிங்கன்னு வைங்களேன், உங்களை கடை மேலே கண் திருஷ்டியே படாத, நீங்கள் வியாபாரத்தில் ஓஹோஹோன்னு வரலாம் அப்படின்னதும் எங்கே இருக்குது அந்த ஃபோட்டோ அப்படின்னது வெளியில தான் வச்சிருக்கேன், நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டு எடுத்துட்டு வந்தா அந்த வந்து ஒரு 10 ஃபோட்டோ கிட்ட இருக்கு. என்னது இது, இந்த ஃபோட்டோ வித்தியாசமா இருக்கு அப்படின்னதும் உடனே அதுக்கு வந்து ஒரு பேரை வேற சொல்றாரு அவரு. வித்தியாசமான ஒரு பேரை சொல்லி இது வந்து வடநாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஆந்திராவில் வந்து ரொம்ப டிமாண்டாக இருந்தது, இப்போ அங்கேருந்து நான் வாங்கி வித்துட்ருக்கேன், நிறைய பேர் இந்த ஃபோட்டோவை வாங்கி மாட்டி ஓஹோன்னு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க ரோகிணி. பார்த்தா அது வந்து விஜயாவோட ஃபோட்டோ. உடனே இது உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவா அப்படின்னதும் ஆமாம் மனோஜ் நல்லா பாரு, இது வந்து ஆன்ட்டி தான், அன்னைக்கு ஒரு நாள் ஆன்ட்டி வந்து மேலே வந்து மாவு வந்து கொட்டிக்கிட்டாங்கல்ல, அப்போ இந்த ஸ்ருதி கூட ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் நல்லா வச்சுருந்தாங்கல்ல, அந்த ஃபோட்டோ தான் இது அப்படின்னதும் இந்த ஃபோட்டோ எப்படி வடநாடு வரைக்கும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுதான் தெரியல அப்படின்னதும் உன்னைய வந்து மனோஜ் சொல்றாரு, இதெல்லாம் இந்த முத்து பையன் வேலையாக தான் இருக்கும், வேணும்னே வந்து அந்த ஃபோட்டோ வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே முத்துவும் மீனா வந்து ஏதோ பண்ணிருக்காங்க, இதெல்லாம் அந்த மீனா குடும்பத்தோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே நீ எத்தனை ஃபோட்டோ வச்சிருக்க அப்படின்னதும் இங்கே இருக்கிற ஃபோட்டோ தான் வித்துருச்சுன்னா நான் மறுபடியும் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னதும் அதெல்லாம் இனிமேல் இந்த ஃபோட்டோவை நீ வந்து எங்கேயும் விற்க வேணாம், இருக்கிற ஃபோட்டோ எல்லாத்தையும் என்கிட்டே கொடு, நானே வாங்கிக்கிறேன் அப்படின்றாரு மனோஜ். உடனே வந்து எதுக்கு எல்லா ஃபோட்டோயும் நீ வாங்குற அப்படின்னதும் ஆமா பின்ன இது எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ, இதை வந்து இவன் வித்துட்டு இருப்பான், நான் வந்து அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, இதை இனிமேல் அவன் வந்து விற்கவே கூடாது, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் மீனா வந்து பூ கொடுக்க போகிறாங்க. பார்த்தா அந்த முருகன் வந்து மறுபடியுமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க மீனாவை. மீனா உடனே உள்ளே இருந்து பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து அடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அந்த முருகனுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, மாற்ற மாதிரி இருந்தால் உடனே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிடுன்னு முத்தண்ணன் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அவர் அந்த பக்கம் போனதுமே இந்த பக்கம் ஆட்டோவில் வந்து சீதா வராங்க. மீனாவை பார்த்ததுமே இறங்குறாங்க. நீ எங்கக்கா இங்கே நின்றுட்டு இருக்க, பூ கொடுக்க வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சீதாட்ட வந்து மீனா கேட்குறாங்க, இப்போ நீ வேலைக்கு போகிற இடத்துல வர இடத்துல அந்த மாதிரிலாம் யாராவது உன்னை ஃபாலோ பண்ணால் என்ன பண்ணுவ அப்படின்னதும் என்ன பண்ணுவேன், நான் ஓங்கி அற விட்டு அவ்வளோதான், ஒரு வழி ஆக்கிடுவேன் அவனை, நல்லா திட்டி விட்டு அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்க்கா அப்படின்னது என்னையும் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னதும் என்னது உன்னை ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், அதுக்கு ஏன்க்கா நீ வந்து பயப்படுற, மாமாட்ட சொல்லியிருந்தா அடி வெளுத்து வாங்கியிருப்பாரு அப்படின்னதும் இல்லை நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன், அவர் தான் வந்து அவனை எங்கேயாவது பார்த்தா அவன் மூஞ்சில இந்த பெப்பர் ஸ்ப்ரேயை வந்து அடிச்சுட்டு எனக்கு வந்து ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னாரு, தோப்பார் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான் கனி, மாமாக்கு ஃபோன் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் வந்து ஃபோன் பண்ணுறதுக்குள்ளார அவனே பயந்து ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா விடுக்க, அவன் பயந்து போயிருப்பான், அவன் இனிமேல் உன் வழிக்கே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து சொல்றாங்க. வரலன்னா நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதான் வந்து சீதாக்கு இந்த விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து வழக்கம் போல் அங்கே ஸ்டாண்டில் வந்து எல்லார்ட்டையும் பேசிட்டு ஜாலியாக இருந்துட்டு இருக்காங்க. அதோட வந்து தொடரும் போட்டுட்டு நாளை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜோட கடையில் விஜயாவோட ஃபோட்டோ, அந்த கண் திருஷ்டி ஃபோட்டோவை மாட்டி அங்கே இருக்கிற சேல்ஸ்மேன் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. பூ போட்டு இடையே இடையே என்னையா பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லைண்ணே இந்த மாதிரி வந்து அந்த ஃபோட்டோக்கு வந்து பூ போட்டேன் கண் திருஷ்டி ஃபோட்டோவில் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இது என்னன்னு நினச்சிட்டு இருக்க, விட்டா வந்து மாலெல்லாம் போட்டு பூஜையே பண்ணுவ போல இருக்கு, போய் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பாரு அம்மா ஃபோட்டோக்கு என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக அந்த சந்தோஷ் சார் வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அந்த டீலர்ஷிப் சம்மந்தமாக 10 லட்ச ரூபாய் லாபம் வர மாதிரி ஏதோ ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காரு. அதை கேட்டுட்டு மனோஜ்க்கு ஒரே ஹாப்பி ஆயிடுது. இந்த ஃபோட்டோ நல்ல ராசியான ஃபோட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்லிட்டு இருக்காரு ரோகிணிட்ட. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரோகிணி தான் பணத்தை எடுத்தாங்கன்ற விஷயத்த முத்து இல்லைன்னா ஸ்ருதி ரெண்டு பேர்ல யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜீவா வேற கனடாலேருந்து வரப்போறாங்க. ஸோ அவங்க வந்து பணத்தை கொடுத்துட்டன்ற விஷயம் வந்து எப்படியாவது வெளியில வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தொடர்ந்து இப்போ வந்து ரோகிணிக்கு அடுத்தடுத்து பிரச்சனை வந்தாலும் அவங்க தப்பிச்சுட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு கட்டத்தில் மாட்டுவாங்கன்ற எதிர்பார்ப்போட நம்ம வந்து சீரியல் பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட நம்பிக்கையை வந்து டைரக்டரும் ரைட்டரும் எப்போ காப்பாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.